இந்த வருஷத்துல தமிழ் சினிமாவில் ஒரு உருப்படியான படம் வந்துருச்சுப்பா. இப்படி தாங்க டிராகன் படத்தை பார்த்தோன்னே நமக்கு வந்து தோணுச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த டிராகன் படம் எப்படி இருக்குது அப்படின்றதா வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு சூப்பரான படிப்பாளியாக இருக்காருங்க. மனுஷன் ப்ளஸ் டூவில் நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து எடுக்கிறாரு. ஆனால் இப்படிலாம் இவர் நல்லா படித்தா கூட இவர் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணும்போது அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு உன்னைய மாதிரி பசங்களாம் பிடிக்காது, எனக்கு ரக்கடான பசங்க தான் பிடிக்கும் அப்படின்னு இந்த மாதிரி பிரதீப் ரங்கநாதனை உசுப்பேத்தி விட்டுருது. இதை வந்து கேட்டவனே பிரதீப் ரங்கநாதன் என்ன பண்ணிடுறாரு, படிப்பெல்லாம் இனிமேல் முக்கியம் இல்லை, நானும் ரக்கடாக மாறப்போகிறேன் அப்படின்னு காலேஜில் போய் ஒழுங்காக படிக்காமல் நாற்பத்தி எட்டு அரியர் வச்சிடுறாருங்க. அதுக்கப்புறம் இவரை லவ் பண்ணுற பொண்ணு என்ன சொல்லிருச்சு, உங்ககிட்ட லவ் பண்ணுறதுக்கெலாம் நல்லா தான் செட் ஆகுது, ஆனால் நீங்கள் வந்து லைஃப்க்கு செட் ஆக மாட்டீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிடுது. அதுக்கப்புறம் பிரதீப் ரங்கநாதன் ஒரு சில தில்லுமுள்ளு வேலைகள்லாம் வந்து பண்ணுறாரு. அந்த வேலைகள்னால இவருக்கு பல பிரச்சனைகள் வருதுங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி இவர் தப்பிக்கிறார் அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையாக வந்திருக்கு. இப்போ இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா கிளைமேக்ஸ் தாங்க. ஏன்னா கிளைமேக்ஸில் இந்த ஒரு காலகட்டத்துக்கு என்ன மாதிரி ஒரு மெசேஜை கொடுக்கணுமோ அந்த மெசேஜை கொடுத்து கரெக்டாக இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. மெசேஜ்னு சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், ஐயோயோ கருத்து கருத்துன்னு சொல்லி அரு அருன்னு அறுக்க போகிறாங்களோன்னு நினைக்கலாம். அதுதாங்க இல்லை. ஏன்னா எப்படி மெசேஜை சொன்னால் மக்கள்கிட்ட போய் சேருமோ அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட் மோட்லேயே அந்த ஒரு மெசேஜை சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த படத்துக்கு பெரிய பாசிட்டிவே. அதுக்கப்புறம் பிரதீப் ரங்கநாதன் வந்து மனுஷன் மிரட்டி விட்டுட்டாருங்க. இந்த படத்தில் ஒரு மூணு விதமான ரோலில் வந்து வராரு. இந்த மூணு விதமான ரோல்லையுமே பின்னி பெடல் எடுத்தாரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காரு. பிரதீப் ரங்கநாதன் மட்டும் இல்லைங்க, மிஸ்கினும் ஒரு சூப்பரான ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்தாருங்க. இவ்வளோ நாள் டேரக்டராக தான் மனுஷன் மாஸ்க் காட்டிட்டு இருந்தாரு. இப்போ நான் நடிப்புலையும் பட்டைய கலப்பேன்ப்பா அப்படின்னு இந்த படத்தில் ஒரு சூப்பரான ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காருங்க. இதெல்லாமே இந்த படத்துக்கு பெரிய பாசிட்டிவாக இருக்குது. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்ன இந்த படத்துக்கு பாசிட்டிவாக எடுக்கிறீங்க, இந்த படத்தில் நெகட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இந்த படத்துலேயும் நெகட்டிவ் இருக்க தாங்க வந்து செய்யுது. ஒரு சில இடத்துல லாஜிக் விதிமீறல்கள், அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஆனால் இந்த படத்தை நம்ம ஓவராலாக பார்க்கும்போது இந்த படத்தில் இருக்கிற நெகட்டிவ் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியவே இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு சூப்பரான படமாக வந்திருக்கு. இந்த படத்தை யார் பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா ஃபேமிலியோட எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்க்கலாங்க. குறிப்பாக டீனேஜில் இருக்க பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த படத்தில் படிப்போட முக்கியத்துவத்தை ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கட்டாயம் இந்த படத்தை ஃபேமிலியோட போய் பாருங்கள். இல்லை இந்த படத்தை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.